ராமர் வாழ் மற்றும் அனுமன் சீதையை இலங்கையில் கண்டுபிடித்த பிறகு ராவணனிடம் சமாதானமாக விடுதலை கோருகின்றனர். ஆனால் ராவணன் தான அகந்தையுடன் மறுக்கிறான். போர் தவிர்க்க முடியாததாகிறது. ராவணனின் மகன் இந்திரஜித் நாகபாசம் போன்ற மந்திர ஆயுதங்களை பயன்படுத்தி லக்ஷ்மணனை காயப்படுத்துகிறான். அனுமன் சஞ்சீவினி மூலிகைக்காக துரோணகிரி மலையை தூக்கி வருகிறான். லக்ஷ்மணன் உயிர் பெறுகிறான். ராவணனின் சகோதரன் கும்பகர்ணன் பிரியடி 6 மாதங்கள் உறங்கியவன் போரில் இறங்கி பலத்த சேதத்தை ஏற்படுத்துகிறான். இறுதியில் ராமரால் கொல்லப்படுகிறான். பிரகுராமர் vs Ravanan மாபெரும் இறுதிப் போர். ராவணனின் வரபலம் அவனுக்கு 40 தலைகள் மற்றும் 20 கைகள் உள்ளன. பிரம்மாவிடம் பெற்ற வரத்தின்படி தேவர்கள், அரக்கர்கள் அல்லது மனிதர்களால் கொல்ல முடியாதவன். ராவணனின் நேர்மையான சகோதரன் விபீஷணன் ராமருக்கு ராவணனின் இரகசிய பலவீனத்தை நாபி வயிற்றுப் பகுதி கூறுகிறான். ராமர் வான் பிரம்மாவின் ஆற்றல் மிக்க அம்பை டிலம் பிரம்மாஸ்திரம் ஏவி மன்ற ராவணனை சந்திரஹாசம் வழியாக கொல்கிறார். சீதையை மீட்ட பிறகும் அவள் ராவணனின் அரண்மனையில் இருந்ததால் சிலர் சந்தேகிக்கின்றனர். சீதை தீயில் குதிக்கிறாள், அக்னி பரீட்சை. ஆனால் அக்னி தேவன் அவளை தீண்டாமல் காப்பாற்றுகிறான். அவளின் புனிதத்தன்மையை நிரூபிக்கிறான். ராமர் அவளை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் ராமராஜ்யத்தில் மக்களின் நம்பிக்கைக்காக இந்த பிரீட்சை அவசியமானது. புஷ்பக விமானத்தில் ராமர், சீதை, லக்ஷ்மணன் மற்றும் அனுமன் அயோத்திக்கு திரும்புகின்றனர். மக்கள் விளக்கேற்றி வரவேற்கின்றனர். இதுவே தீபாவளி பண்டிகையின் ஆரம்பம். ராமர் வழி அரசராக முடிசூடுகிறார். ராமராஜ்யம் சர்வ சமத்துவத்தின் காலம் தொடங்குகிறது.